சஸ்காட்செவன் மாகாண அரசாங்கம் இந்த இலையுதிர் காலத்திலிருந்து குறைந்தபட்ச ஊதியத்தில் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளார்கள். இந்த மாற்றத்தின் மூலம் மாகாணத்தில் உள்ள குறைந்தபட்ச ஊதிய தொழிலாளர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாரிகளின் கூற்றுப்படி தற்போது மணித்தியாலத்திற்கு பதினைந்து டாலர்களாக உள்ள குறைந்தபட்ச ஊதியம் அக்டோபர் முதலாம் தேதி முதல் பதினைந்து புள்ளி மூன்று ஐந்து டாலர்களாக உயர்த்தப்படுமாம். இந்த உயர்வு தொழிலாளர்களுக்கு பயனளிக்கும் அதே வேளையில் முதலாளிகளுக்கும் ஒரு சமநிலையை உருவாக்கும் நோக்கம் கொண்டது என்று labour relation minister Jim Ryder குறிப்பிட்டுள்ளார். இந்த ஊதிய உயர்வின் தாக்கங்களை பற்றி முழுமையாக புரிந்து கொள்வதற்காக அடுத்த சில மாதங்களில் முக்கிய பங்குதாரர்களுடன் கூட்டங்கள் நடத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கனடாவிலேயே மிக குறைந்த குறைந்தபட்ச ஊதியத்தை கொண்ட மாகாணங்களில் சஸ்காட்செவனும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. ஆல்பர்டா மாகாணமும் இதே குறைந்தபட்ச ஊதியத்தை கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆல்பர்டாவில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து குறைந்தபட்ச ஊதியத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. ஆனால் தற்பொழுது சஸ்காட்செவன் தனது தொழிலாளர்களுக்காக ஊதியத்தை உயர்த்தியுள்ளது. இதை வைத்து பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு சில நாட்களிலோ அல்லது ஒரு சில மாதங்களிலோ ஆல்பர்டாவும் தன்னுடைய ஊதியத்தை, அதாவது குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஊதிய உயர்வு சஸ்காட்செவனில் உள்ள தொழிலாளர்களின் வாழ்வில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.